ஸ்ரீலங்கன் வில்லேஜ் குக் சேனலின் ஃபாலோவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஒரு சமையல் பார்க்க போகிறோம். அதாவது இரவு நேர சாப்பாடு. நாங்கள் அந்த சமையலை பார்ப்போம். இது வரைக்கும் எங்களோட சேனலை வந்து வீடியோ வந்து பார்த்துருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்து எங்களோட நிகழ்ச்சியை பார்க்குற ஆட்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் கிளிக்கை வந்து அமர்த்துறதுக்கு மறந்துடாதீங்க. வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
Sri Lankan Village Cook.
கிழங்கு அவிஞ்சிட்டுக்கு கிழங்க இறக்கி நாங்கள் இப்போ உரிச்சு கொள்வோம். கிழங்க வதக்கிறதுக்கு தேங்காய் திருவி வச்சிருக்கிறேன். மாவு எடுத்தாச்சு. தேங்காவை போட்டுட்டு கிண்டி விட்டு நாங்கள் ரெண்டு தரம் ரெண்டு தவரமாக குழைப்போம் மாவை. மாவை குழைச்சி மாவை ஒரு அரை அரை மணி நேரம் வந்து நாங்கள் மாவை வச்சிருவோம். கறியெல்லாம் வச்ச உடனே ரொட்டி சுடக்கூடிய மாதிரி இருக்கும். ரொட்டிக்கு மாவு தயார் பண்ணியாச்சு. ஓகே, நாங்கள் இப்போ ரொட்டிக்கு மாவு குழைச்சி வச்சிட்டோம். பருப்பு கறியை பருப்பு அவி அடுப்பில் வச்சாச்சு. பருப்புக்கு சீரகம், பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, இடித்து வச்ச மிளகு, வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு பருப்பை நாங்கள் கொஞ்சம் மஞ்சத்தூளையும் போட்டு கொதிக்க விடுவோம். இப்போ ரசம் வைக்க போகிறோம். இப்போ நாங்கள் அதுக்கு வந்து சீரகம், மிளகு, வெள்ளைப்பூடு போட்டு இடித்து எடுத்துருவோம் பருப்பு ரசம் வைக்கிறதுக்கு.
அந்தோணிதாஸ் அவரின் ஆன்மாவுக்காக உம்மிடம் வேண்டுகின்றோம். அவர் இப்புவிலகில் செய்த ஒவ்வொரு பாவங்களையும் நீர் மன்னித்து அவரை நீர்தாம் உமது நித்திய வாழ்வீட்டில் சேர்த்து அவருக்கு அவரை உமது சிறகுகளின் நிழலில் வைத்து பாதுகாத்தருளவும், இன்னும் இந்த இரவு உணவை எமக்கு வழங்கிய அவரின் குடும்பத்தாரையும் நீதாமே நிறைவாக ஆசீர்வதித்தருளவும் வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம்.
ஆமென். மண்ணுலகிலும் நிறைவேறுவது எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல.
Good evening friend. இன்றைக்கு வந்து எங்களுக்கு இந்த இரவு உணவை நீங்கள் தந்திருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு நன்றி சொல்லி உங்களுக்காகவும் உங்களோட குடும்பத்துக்காகவும் மற்றது இறந்து போனவருக்காகவும் நாங்கள் செபிக்கிறோம். இந்த உணவை தந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஸ்ரீலங்கன் வில்லேஜ் குக் ஃபாலோவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்களோட ஸ்ரீலங்கன் வில்லேஜ் குக் ஊடாக வந்து உணவு சமைத்து செட்டிக்குளம் சிறுவர் இல்லத்துக்கு வந்து கொடுத்திருந்தோம். அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கான நிதியை வந்து மேரி ஜெக்ஷன் ஆண்டனிதாஸ் அவற்றை நினைவாக வந்து அவருடைய சகோதரன் வழங்கி வச்சிருந்தார். மரியரக்ஷன் அவர்கள் எங்களுக்கான இந்த நிதியை வந்து வழங்கியிருந்தார். நாங்கள் இதை கொண்டு இந்த உணவை வழங்கினதுல பிள்ளைகளும் அந்த சகோ அருட்சகோதரியும் மிகவும் சந்தோஷம் அடைஞ்சிருந்தாங்க. பிள்ளைகளும் எங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. மேரி ஜெக்ஷன் ஆண்டனிதாஸ் அவர்களின் ஆத்ம சாந்திக்காக இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அவரின் நினைவாக மாணவர்களுக்கு இரவு நேர உணவு மற்றும் மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களும் வழங்கி வைக்கப்பட்டது. எனவே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட சேனலை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து நான் எதிர்பார்க்கிறேன். பாய்.